மின்சாரம் தாக்கி உயிரிழந்த கேங்மேன் செந்தில்குமாரின் குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடு கேட்டு குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை, பணப்பயன் உள்ளிட்டவைகள் வழங்கிட வலியுறுத்தி ஜெயங்கொண்டம் மின்சார வாரிய அலுவலகத்திற்கு முன்பாக சிஐடியு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தரமான பாதுகாப்பு சாமான்கள் வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசே, மின்சார வாரியமே, நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். வாரியத்தில் இருந்த கேங் அவர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசே, மின்சார வாரியமே, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசே, மின்சார வாரியமே, ஏழு நாட்கள் வேலை பாடாய்படுத்துறாங்க. தமிழக அரசே, மின்சார வாரியமே, ஏழு நாட்களும் வேலை வேலை பளு என்ற காரணத்தினால் உசரைத்தான் எடுக்கிறாங்க. முன்பே இன்னொரு வேலை வந்து விட்டது. வருங்காலம் எல்லாம் வேலைதான். இறந்து போன கேங்மேன் தொழிலாளருக்கு இழப்பீட்டு தொகையாக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வழங்கிடுக, வழங்கிடுக. அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிரப்பாமல் கடுமையான வேலை பளுவால் தினந்தோறும் மன உளைச்சல், வாரந்தோறும் விபத்துக்கள்.
மின்சார வாரியத்தில் ஒன்பதாயிரத்துக்கு அறுநூறுக்கு மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் சொற்ப ஊதியத்துக்கு பணியமர்த்தப்பட்டார்கள். பணியமர்த்தப்படும் போது அவர்களுடைய பணி என்பது ஆஃப்லைன் பணி மட்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக அவர்களுடைய உயரழுத்த தாழ்வழுத்த மின்தடை நீக்கும் பணி, எஃப்ஓசி போன்ற அனைத்து பணிகளும் அவர்கள் மீது தணிக்கப்படுகிறது. கடுமையான வேலைப்பளுவுகள் என்பது இருக்கப்படுகிறது. நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் முதல் இது போன்ற விபத்துகள் என்பது தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றது. பல்வேறு கோரிக்கைகளை மின்சார வாரியத்துக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம், முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவர்களுக்கு வேலைப்பளு என்பது திணித்ததன் விளைவாக நேற்றைய தினம் ஜெயங்கொண்ட பகுதியிலே கேங்மேன் ஊழியர்கள் அவருக்கு மேற்பார்வையின்றி பணி படிக்கக்கூடாது, அதே மாதிரி கேங்மேன்களுக்கு என்ன பணி படிக்கப்படுமோ அதே பணி தான் படிக்க வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டத்திலே சுற்றறிக்கை அனுப்பப்பட்டும் கூட எந்த விதிமுறையிலும் கையாளாமல் கேங்மேன் பணியாளர்களை தனியாக கம்பத்தில் ஏற விட்டு அங்கே விபத்து ஏற்பட்டு மரணம் அடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட மின்சார வாரியத்திலே குறைந்த எண்ணிக்கையாக ஒரு வருடத்திலே அறுபத்தி ஆறு பேரும் அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி ஏழு பேர் தன் அங்கங்களை கால்கள் கை கால்களை முறிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர் விபத்தை தடுக்க வேண்டும். மின்சார வாரியம் புதிய புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துகிறது. ஆனால் இது போன்ற மின்விபத்தை தவிர்ப்பதற்கு எந்த தொழில்நுட்பத்தையும் கையாளவில்லை. தொழிலாளர்கள் கேங்மேன் ஊழியர்கள் பலிய பலியாவதை தமிழக மின்சார வாரியம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து பல்வேறு கூட்டங்களிலே முறையிட்டு வருகிறோம். விபத்து என்பது டெய்லி ஒரு கேங்மேன்கள் பணியாகி வருகிறார்கள். விதவைகள் நிறைந்த மின் வாரியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இறந்த செந்தில் கேங் மேன் செந்தில் இறந்த செந்தில் கேங்மேன் செந்தில்குமார் கேங்மேன் அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். அவரது குடும்பத்தாருக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும். வாரிசு வேலை பண பயன்களை மூணு மாதத்துக்குள் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய சீட்டு தொழிற்சங்கம் வாரியத்தை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு மின் வாரியமும் உடனடியாக தலையிட்டு கேங்மேன்கள் களப்பணியாளர்கள் உயிர் பலியிடுவதை, மரணம் ஏற்படுவதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த போராட்டத்தை நாங்கள் வீச்சாக தமிழகம் முழுவதும் இப்படிப்பட்ட போராட்டம் வெடிக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. தினந்தோறும் கேங்மேன் பணியாளர்கள் விபத்திலே விபத்திலே மரணமடைந்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கான வேலை பளுவை குறைக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன பணி என்பதை அதை நிர்ணயம் செய்து அந்த பணிகள் மட்டுமே பணித்தால் மட்டும் இந்த விபத்தை தடுக்க முடியும். அவசர அவசரமாக அவர்களுக்கு பணி வினைத்தன் விளைவாகத்தான் ஏராள பணியாளர்கள் விபத்திலே சிக்கிக்கொண்டு கைகாலை இழந்து கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு பிரச்சனையை தலையிட வேண்டும், மின்சார வாரியம் தலையிட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய சிஐடி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அகஸ்டின், திருச்சி மண்டல செயலாளர்.